வணக்கம், என் பேர் அன்பழகன். இப்போ லாஸ்ட்டாக நடந்த GROUP two interview சர்வீஸில் வந்து நான் கிளியர் பண்ணியிருக்கேன். கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணியிருக்கேன். All over three eighty five. Institute போகாமல் படிக்கிறது எப்படின்றத பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இப்போதைக்கு நான் வந்திருக்கேன். இப்போது T N P S C group two interview service வந்து மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்து வர ஆகஸ்ட்டில் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின்ஸ் எக்ஸாம், இன்டர்வியூன்னு மூணு கட்டத்தை நம்ம கிராஸ் பண்ணி ஆக வேண்டியிருக்கு. ஸோ அந்த மூணு கட்டத்தை எப்படி கிராஸ் பண்ணுறது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு சின்னதாக உங்களுக்கு ஒரு நோட்ஸ் கொடுக்குறேன், அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் நம்ம அட்டன் பண்ணுறோம். அதில் நூறு மார்க்ஸ் வந்து சிக்ஸ் டு டுவெல்த்லேருந்து தமிழில் மட்டும் தான் வரப்போகுது. ஸோ அது வந்து நமக்கு ஒரு ப்ளஸ், பெரிய ப்ளஸ், நமக்கு ஒரு பெரிய கெயின்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது புக்குக்குள்ள இருந்து மட்டுமே நூறு கொஸ்டின் வரப்போகுதுன்னு போது நம்ம அந்த புக்கை மட்டுமே தரவாக படிச்சுட்டு போனால் போதும், நூறு மார்க் கிளியர் அட்டன் பண்ணிடலாம். அதை தாண்டி ஜிகேல ஒரு நூறு கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ண போகிறோம். அந்த ஜிகேல நூறு கொஸ்டின் வந்து மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ், கரண்ட் அஃபேர்ஸில் டுவெண்ட்டி, பாலிட்டியில் டென் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண போகிறோம். அதை விட்டா சயின்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின் அட்டன் பண்ண போகிறோம். ஸோ இந்த நாலு டாபிக் மட்டும் நம்ம கவர் பண்ணால் போதும். Maths, current affairs, polity, science இது அட்டன் பண்ணாலே நம்ம கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேற்பட்ட கொஸ்டின்கள், அதாவது ஜிகேல இருந்து அறுபதுக்கு மேற்பட்ட கொஸ்டின்கள் அட்டன் பண்ணலாம். மிச்சம் இருக்கிற நாற்பது ரிமைனிங் கொஸ்டின்ஸ் நீங்க ஏஏஓ, பிபிஓ, சிசிஓ போட்டாலே டென் கொஸ்டின்ஸ் அதுவே விழுந்துரும். So six plus ten seventy, one seventy questions வந்து நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான் வரப்போது, தெரியாம இறங்கி வரப்போறதில்ல. இதுவே தெரிஞ்சு போச்சு. ஸோ நம்ம ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின் போட்டாலே போதும். போன வட்டம் ஆயிரத்தி நூறு போஸ்டிங்ஸ் தான், அதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின் போட்டாலே போதும். இந்த வட்டம் வரப்போது ஆயிரத்தி அறுநூறு posting. So one forty five ஏ தான் மறுபடியும் இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ நூற்றி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் நம்ம போட்டாலே போதும். ஏன்னா ப்ரிலிமினரி மார்க்ஸ் வந்து நமக்கு வேற எங்கேயும் கன்சிடர் பண்ண போறதில்லை, ஒன்லி ஸ்கிரீனிங் டெஸ்ட் மட்டும் தான் இது. அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை. நூத்தி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் போட்டு தைரியமா போகலாம், தாராளமா ஃபேஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இது மெயின்ஸ் எக்ஸாம். மெயின்ஸ் எக்ஸாமுக்கு ரெண்டு விதம் இருக்குங்க. ரெண்டு விதத்தை நீங்க அட்டன் பண்ணணும். மொத்தம் நாலு யூனிட் தான் இருக்கு. ஒன்னு, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து நியூஸ் பேப்பர் கரெக்டா படிக்கணும். அதை வந்து அனலைஸ் பண்ணி படிங்க. நீங்க தமிழ்ல படிக்கிறீங்களோ இங்கிலீஷ் படிக்கிறீங்களோ அது நமக்கு தேவையில்லை. நீங்க படிக்கிற நியூஸ் பேப்பர் வந்து தமிழா இருக்கட்டும் இங்கிலீஷா இருக்கட்டும் அனலைஸ் பண்ணி படிக்கணும். அந்த விஷயம் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்களேன். இப்போ ஆர்பிஐ பற்றி ஆர்பிஐ பற்றி ஒரு நியூஸ் வந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆர்பிஐயோட பணிகள் என்ன, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் என்ன, ஆர்பிஐ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கு, கரண்டா ஆர்பிஐயோட என்னது என்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு, இந்தியாவுக்கு அது எந்த அளவுக்கு உதவிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் ஆர்பிஐ பற்றி ஒரு சின்ன நியூஸ் தான் நமக்கு வந்திருக்கும் பேப்பர்ல. பட் அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி கிரிட்டிக்கலா யோசிச்சு படிக்கும்போது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். நம்ம சோர்ஸ்லயே மெட்டீரியல்ஸ்லயே நம்ம அந்த இன்ஸ்டியூட் போகணும் இந்த இன்ஸ்டியூட் போகணும்னு நினைக்காதீங்க. நான்லாம் எந்த இன்ஸ்டியூட்டுமே போனது கிடையாதுங்க. ஸோ மெயின்ஸ் படிக்கணும் இன்ஸ்டியூட் போகணும்னு அவசியம் இல்லை. நாலு பேர் சொந்த ஒரு குரூப் இருந்தால் மட்டும் போதுங்க, எதை வேணாலும் அச்சீவ் பண்ணலாம். ஸோ நாலு பேர் கொண்ட ஒரு குரூப்பை ஏற்படுத்திங்க. அந்த குரூப்ல வந்து எக்காரணம் ஒன்று டிஸ்அட்வான்டேஜான பாய்ஸ் வந்து நீங்க சேர்த்துக்க கூடாது. ஸோ நமக்கு தேவையான என்கரேஜ் பண்ற பாய்ஸா இருக்கணும். ஒரு சின்ன விஷயம் இருந்தா கூட பரவாயில்லையே, உனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு மாதிரி நம்ம என்கரேஜ் பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தான் நம்ம ஏத்துக்கணும். டிஸ்அட்வான்டேஜ் சில பேர் பேசுவாங்க, அவங்க பேசலாம், நீங்க தயவு செஞ்சு ஏத்துக்காதீங்க. மெயின்ஸ்ல ரெண்டாவது ஒரு விஷயம் பார்க்கறது என்னன்னா, நியூஸ் பேப்பர் நம்ம நல்லா படிச்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம ஊர்ல அங்கன்வாடி மையங்கள் இருக்கும், நம்ம ஊர்ல இருந்து தாய் கிராம திட்டங்கள் இருக்கும். அந்த மாதிரி திட்டங்கள், அந்த மாதிரி அங்கன்வாடி மையங்கள்லாம் நம்ம கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்ணோம், கம்ப்ளீட்டா நல்லா வாட்ச் பண்ணாலே போதும். நமக்கு வர கொஸ்டின்ஸ் எல்லாமே அதுல இருந்தாங்க இருக்கும். தாய் கிராம திட்டங்கள் என்னன்னு கேட்டுப்போம். நம்ம ஊர் ஊருக்கு ஒரு போர்டு மாட்டி வச்சிருப்போம். தாய் திட்டங்கள் என்ன, தாய் கிராம திட்டங்கள்லாம் என்ன, குழந்தை வளர்ச்சி திட்டங்கள்லாம் என்னன்னு அங்கன்வாடியில எழுதி வச்சிருப்பான். எஸ்எஸ்சி சர்வசித்த அபியான் என்னன்னு ஒவ்வொரு ஸ்கூலையும் எழுதி போட்டிருப்பான். ஆனா நம்ம எதையுமே அங்க வாட்ச் பண்ண மாட்டோம். அடிப்படை விஷயங்கள் மட்டும் தான் கொஸ்டினா ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும்.
ஒவ்வொரு விஷயமா நம்ம ஊர்ல இருந்து ஒவ்வொரு லெவலா பிடிஓ ஆஃபீஸ்னா என்ன, தாலுகா ஆஃபீஸ்னா என்ன, மாவட்ட கலெக்டருடைய ஆஃபீஸ்ல என்னென்ன பண்றாங்க அப்படின்னு சின்ன வயசுல நம்ம வாட்ச் பண்ண விஷயங்கள் மட்டும்தான் நம்ம கொஸ்டினா ரிப்பீட் ஆக போகுது. அதான் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு டாபிக்கே வரப்போகுது. ஆனா நம்ம அதை யாருமே கரெக்டாக வாட்ச் பண்ணாதனால நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஸோ அதை வாட்ச் பண்ணிட்டு நியூஸ் பேப்பரை நல்லா படிச்சுட்டு அனலைஸ் பண்ணாலே போதும், கண்டிப்பா மெயின்ஸை கிளியர் பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்டர்வியூ இன்டர்வியூ சொல்லவே தேவையில்லைங்க. நீட்டாக உட்காந்து நம்ம எந்த அளவுக்கு அவர் ஐ டு ஐ கான்டாக்ட் பண்ணிட்டு அவருக்கு இருக்கிற கொஸ்டினுக்கு ரொம்ப பொறுமையாகவும் தெளிவாகவும் பதில் சொல்லணும் தான் பார்ப்பாங்களே தவிர, நீங்க இத்தனை கொஸ்டின் பதில் சொல்லியிருக்கீங்க, இத்தனை கொஸ்டின் பதில் சொல்லலாம் பார்க்கவே மாட்டாங்க. எனக்கு மொத்தம் நாற்பத்தொரு கொஸ்டின் கேட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கொஸ்டின் வரைக்கும் தெரியாதுன்னு தான் பதில் சொன்னேன். மிச்சம் முப்பத்தஞ்சு கொஸ்டின் வரைக்கும் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி பதில் சொல்லி ஃபேஸ் பண்ணேன். அதுக்காக வந்து எனக்கு மார்க் கம்மியாக போகல, எனக்கு முப்பது மார்க்குமே ஃபுல் மார்க் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால எத்தனை கொஸ்டின் நம்ம சொல்லலைன்னு நம்ம பார்க்கல. நம்ம எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும், எவ்வளோ ஐ டு ஐ கான்டாக்ட் பண்ணுறோம், நம்மளால எவ்வளோ ஃபேஸ் பண்ண முடியுது, திணறடிக்கிறாலும் தாங்க முடியுது அப்படின்னு மட்டும் தான் அவங்க பார்க்குறாங்க. ஸோ இதனால சொல்றேன், எல்லாருமே இன்ஸ்டியூட் போகாம பாஸ் ஆக முடியும். இன்ஸ்டியூட் போகாம பாஸ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதான் உங்களுடைய சுய முயற்சி, சுய உழைப்பு. வணக்கம்.